ஒரு கட்சி இப்போது அது அதிமுக அணியில் இல்லை. ஒரு கட்சி, அந்த கட்சியைச் சேர்ந்த ஒருவர் என்ன சொன்னார் என்றால், நாங்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய இணைந்து பயணிக்க விரும்புகிறோம், மீண்டும் இணைந்து பயணிக்க விரும்புகிறோம். நான் அம்மா அவர்களிடம் நெருக்கமாக இருந்ததை அவர் நன்கு அறிவார், என்னிடத்திலே தெரிவித்தார். நான் உடனே அம்மா அவர்களை சந்தித்து இந்த கருத்தை சொன்னேன். சொன்னபோது அம்மா அவர்கள் சொன்னார், முதலில் எந்த பக்கம் ஆசிலேஷன் இல்லாமல், இந்த பக்கமா அந்த பக்கமா என்ற ஆசிலேஷன் இல்லாமல் தெளிவான முடிவெடுத்து நம்மை நோக்கித்தான் நகருகிறார்கள், நம்மிடம் சேரத்தான் விரும்புகிறார்கள் என்பதை அவர்களுடைய பேச்சுக்கள் அறிக்கைகள் வாயிலாக தெளிவுபடுத்த வையுங்கள், அதன் பிறகு பரிசீலிக்கலாம். அம்மா அவர்கள் எவ்வளவு சாதுரியமானவர் என்று பாருங்கள்.
அதான் அவங்களுடைய அரசியல் ஞானம்.
இல்லை என்றால் ரமேஷ், இல்லை என்றால் என்ன செய்வார்கள் என்றால், நம்மிடம் தொடர்பு எல்லைக்குள் இருக்கிறோம் என்று காட்டி இன்னொரு இடத்தில் வலிமையை கூட்டுவதற்கு இதை பயன்படுத்துவார்கள்.
கண்டிப்பாக.
அதற்கு ஜெயலலிதா ஆள் இல்லை என்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்னிடத்தில் சொன்னது 200% உண்மை.
இல்லை, உண்மை.